பிரபல பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகானை அவரது வீட்டின் உள்ளே புகுந்த மர்ம நபர் சரமாரியாக கத்தியால் குத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவராமன், சைஃப் அலிகான் மீது சரமாரி தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. எதற்காக இந்த தாக்குதல், என்ன நடந்தது?
வணக்கம் சுரேஷ். தற்பொழுது இன்று அதிகாலை நடைபெற்ற இந்த சம்பவமானது பாலிவுட் திரையுலகத்தினை தற்பொழுது அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகானுக்கு தற்பொழுது மர்ம நபர் ஒருவர் கத்தியால் குத்திவிட்டு அவர் அந்த இடத்திலிருந்து தப்பித்து ஓடிவிட்டு இருக்கிறார். இதில் காயமடைந்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு அந்த சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. பாலிவுட் திரையுலகமான இந்தி திரையுலகில் பிரபல நடிகர் சைஃப் அலிகான் இந்திய திரையுலகில் மிகவும் பிரபலமானவர். தற்பொழுது இவர் பல படங்களில் நடித்து வெற்றிகரமாக நடித்து வந்திருக்கிறார். சமீபத்தில் தெலுங்கில் வெளியான தேவாரா படத்தில் வில்லனாக நடித்திருந்தார். இவர் மும்பையில தற்பொழுது வசித்து வருகிறார். இந்த நிலையில் மும்பையில் உள்ள அவரது வீட்டின் உள்ளே புகுந்து மர்ம நபர் இவரை கத்தியால் குத்திருக்கிறார். இதனால் சைஃப் அலிகானுக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. காயமடைந்த அவரை மருத்துவமனையில் வந்து தற்பொழுது அனுமதித்திருக்கின்றனர். இந்த சம்பவம் பாலிவுட் திரையுலகையே வந்து பார்த்தோம்னால் அதிர வைக்கக்கூடிய ஒரு சம்பவமாக அமைந்திருக்கிறது. மும்பை பாந்த்ரா சைஃப் அலிகானின் வீடு இருக்கிறது. பல பாதுகாப்பு அம்சங்களுடன் அவரது வீடு இருந்தாலுமே கூட அவரது வீட்டினுள் நே வந்து பார்த்தோமேனால் நேற்று இரவு கொள்ளையர் ஒருவர் உள்ளே புகுந்திருக்கிறார். அப்பொழுது சைஃப் அலிகான் வீட்டில் இருந்திருக்கிறார். தனது வீட்டின் உள்ளே நுழைந்த கொள்ளையரை சைஃப் அலிகான் பார்த்திருக்கிறார். அப்போது இந்த கொள்ளை முயற்சியை அவர் தடுக்க முற்பட்ட போது இந்த கத்தி குத்து நிகழ்ந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிகாலை இரண்டு முப்பது மணி அளவில் இந்த கத்திக்குத்து சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. சைஃப் அலிகானை கத்தியால் குத்திய பிறகு கொள்ளையன் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். அவரை கைது செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக மும்பை போலீசார் கூறும்போது கத்தியால் குத்திய கொள்ளையன் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டதாக கூறியிருக்கிறார்கள். மேலும் இந்த கொள்ளை முயற்சியின் பொழுது சைஃப் அலிகானுக்கு பல முறை கத்தி குத்துக்கு ஆளாகியிருக்கிறார். இதில் அவர் படுகாயம் படுகாயம் அடைந்திருக்கிறார். இந்த சம்பவத்தால் தற்பொழுது பாலிவுட் திரையுலகம் முழுவதுமே அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறது. சைஃப் அலிகானை பிரபலங்கள் பலரும் நேரில் சென்று நலம் விசாரித்து வருகின்றனர். அவர் விரைவில் நலம் பெற வேண்டும் என்றும் தற்பொழுது அவருடைய ரசிகர்களும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பதிவிட்டு வரக்கூடிய அந்த நிகழ்வும் நடந்து வருகிறது. தற்பொழுதைய நிலவரம் என்ன என்று பார்த்தோமேனால், இந்த சம்பவம் எப்படி நடந்தது, கொள்ளையர்கள் தனியாளாக உள்ளே வந்தாரா அல்லது கும்பலாக உள்ளே வந்தனரா, இது கொள்ளை முயற்சியா அல்லது சைஃப் அலிகான் மீதான கொலை முயற்சியா என்ற பல கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஐம்பத்தி நான்கு வயதான சைஃப் அலிகான் நடிகர், தயாரிப்பாளர் என பன்முகம் கொண்டவர். இவரது மனைவி கரீனா கபூரும் பிரபல பாலிவுட் நடிகை. சைஃப் அலிகானின் மகள் சாரா அலிகான் பிரபல பாலிவுட் நடிகையாக இருக்கிறார். மொத்தம் ஆறு முறை கத்தியால் குத்தியிருப்பதாகவும் அதில் இரண்டு குத்து மிக ஆழமாக ஏற்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனையிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் வெளியாகி இருக்கிறார்கள். பிரபல மருத்துவர்கள் தற்பொழுது அவருக்கு தீவிர சிகிச்சையானது அளித்து வருகிறார்கள். சைஃப் அலிகான் கத்தியால் குத்தப்பட்ட இந்த சம்பவம் அறிந்து தற்பொழுது முக்கிய திரையுற பிரபலங்கள் அவரை நேரில் சந்தித்தும் நலம் விசாரித்து வருகிறார்கள். சுரேஷ்.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சிவராமன். பிரபல பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகானுக்கு சரமாரியாக குத்து விழுந்திருக்கிறது. எதற்காக இந்த சம்பவம் நடைபெற்றது, கொள்ளைக்காகத்தான் இது நடைபெற்றதா என்ற கோணத்தில் தற்போது போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதேபோல சைஃப் அலிகானுக்கு தொடர்ந்து மருத்துவ சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது.